வெண்பூசணி பாருங்கள், இது வெண்பூசணி. பொதுமக்களுக்கு மறைக்கப்பட்ட சஞ்சீவி மூலிகைன்னு தான் இதை சொல்லணும். இது சாப்பிட்டா ஆயுள் நீடிக்கும், உடம்புல எந்த வியாதியும் வராது, உடல் சூடு தணியும். பழங்காலங்களில் ராஜாக்கள் இதை சாப்பிட்டாங்க. இந்த நடுத்தர மக்களை வந்து என்ன சொல்லிட்டாங்க, இதை பொம்மை வரைஞ்சி புது வீடு கட்டினா அதில் தொங்க விடுங்க, வாசப்படியில் கட் பண்ணி வைங்க குங்குமம் பூசி, இதை குங்குமம் போட்டு காசு உள்ளே போட்டு அந்த பூசணிக்காயை வழியில் உடைங்க, இப்படி தான் சொல்லி கொடுத்தாங்களே தவிர இதை சாப்பிடுங்கன்னு யாருமே சொல்லி கொடுக்கல. இது மறைக்கப்பட்ட உண்மை. இது ராஜாக்கள் மட்டுமே இதை சாப்பிட்டு உடம்புல வியாதி இல்லாமல் ஆயுள் காலங்களை கூட்டினாங்க. ஆயுசு நூறுன்னு சொல்கிறாங்க பார்த்தீங்களா, இந்த தான் சாப்பிடுவாங்க. கூட்டு பண்ணி சாப்பிட்லாம், பொரியல் பண்ணி சாப்பிட்லாம், ஜூஸ் பண்ணி சாப்பிட்லாம். ஜூஸ் சாப்பிடும்போது மிளகு போட்டு கலந்து சாப்பிட்ணும், சளி பிடிக்காமல் இருக்கிறதுக்கு. பாருங்கள், இது ஒரு சஞ்சீவி மூலிகை நம்மளுடைய உடம்புக்கு நல்ல ஆரோக்கியமான உடல்நிலையை கொடுக்கும். இது இந்த பூசணிக்காயை வந்து தொடர்ந்து சாப்பிட்டுட்டு வர்றவங்களுக்கு ஆயில் மட்டும் கூட கூடாது, உடல் ஆரோக்கியமாகவும் இருக்கும். இதுதான் இதனுடைய மறைக்கப்பட்ட உண்மை. சஞ்சீவி மூலிகைக்கு ஈடான ஒரு நமக்கு தேவையானது. Okay, bye, see you.